ஓலாக்கார ட்ரிப் போட்டானுங்கோ. ட்ரிப்பை பார்த்துக்குங்க, நாற்பது கிலோமீட்டருக்கு ஆயிரரூவா போட்டிருக்காப்புல. சரி, கஸ்டமர்கிட்ட பேசிட்டு வண்டி எடுத்தாச்சுங்க. எங்கேனா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்னாங்க. சரின்ட்டு வண்டியை ஜீரோ பண்ணி வண்டியை மூவ் பண்ணலான்ட்டு வீட்டிலேருந்து கிளம்பியாச்சுங்க. ஏன்னா ரெண்டு மணி நேரம் போராட்டம், அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு ட்ரிப் அடிச்சதுன்ட்டு எடுத்து கிளம்பியாச்சு. கஸ்டமர் பிளேஸும் போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். உடனே கால் பண்ணேன், ஆப்போசிட்டில் இருக்கிறனாங்க. சரின்ட்டு திரும்பி பார்த்தா யாரையும் காணோம். சரி, அங்கே ஒரு நாலு பேர் வந்துட்டு இருந்தாங்க, அவங்களா இருக்குன்னு பார்த்தா அவங்களும் இல்லை. சரி, யூட்டன் போட்டு நிப்பாட்டி பிக்கப் பண்ணி திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து கொண்டு வந்து ட்ராப் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி ஒன்றாந்தேதி. இன்றைக்கும் பாருங்கள் எவ்வளோ ஒரு கூட்டம் இருக்குது ஜனவரி ஒன்றாந்தேதி. சரின்ட்டு கஸ்டமர்கிட்ட ஒரு அமௌண்ட்டு வாங்கிட்டு நம்மளுக்கு ஸ்பாட் இங்கே தாங்க, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே ஹெச்பி பெட்ரோல் பங்க்குங்க. இங்கே வந்தால் தான் பார்க்கிங் கரெக்டாக நிற்க முடியும். சரின்ட்டு நிப்பாட்டிட்டு எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்குதுன்னு பார்த்தா நாற்பத்தொரு கிலோமீட்டர் ஓடிக்குது. சரின்ட்டு கஸ்டமர்கிட்ட ஒரு அமௌண்ட் வாங்கியிருந்தேன். என்ன அமௌண்ட்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ இங்கேருந்து ரிட்டன் ட்ரிப் கிடச்சதான்ட்டு பார்ட் டூவில் பார்ப்போங்க.